வணக்கங்க.
வணக்கம் சார். என்னோட பேர் வந்து ராஜமாணிக்கம்.
சொல்லுங்க.
துடியலூர் பக்கத்துலேருந்து வரேங்க.
சரி.
பெயிண்டிங் வேலைக்காக இங்கே வந்தேங்க. டாக்டர்கிட்ட போனப்போ பாதத்தில் வந்து இன்ஃபெக்ஷன் ஆகிடுச்சி, அதனால் வீங்கிருச்சுன்னு சொன்னாங்க.
ம். சரிங்க. சரிங்க. சரி.
அது வந்து டாக்டர்கிட்டையும் பார்த்துட்டு அப்புறம் இங்கே வரும்போது இந்த பாத தெரப்பிங்கிறது வந்து கேள்விப்பட்டேன்.
ஆமாம். சரி.
அது வந்து பண்ணும்போது நல்லா இருந்ததுங்க.
சரி.
மூமெண்ட் வந்து நல்லா இருந்தது. நைட்டு தூக்கம் நல்லா வந்தது.
சரி.
அப்புறம் ஒரு 2-3 நாளில் வந்து வீக்கமும் குறைஞ்சிருச்சு, வலியும் குறைஞ்சிருச்சுங்க.
வலியும் குறைஞ்சிருச்சு.
வலியும் குறைஞ்சிருச்சு.
சரி. ஏன்னா நீங்க பெயிண்டிங் பண்றப்பவே நின்றுட்டு பண்றது என்னால முடியுமான்னு தெரியல.
ஆமாங்க. ஆ.
டாக்டர் வந்து அது வந்து நீங்க ரெஸ்ட்ல இருக்கும்னு சொன்னாங்க.
இல்லை, ஃபஸ்ட் நாள் வந்து என்னால் முடியலைங்க.
ம்.
அப்புறம் இப்போ நான் வந்து ஃபஸ்ட் நாள் வியாழக்கிழம, நான் வெள்ளிக்கிழம ஆரம்பிச்சு சனிக்கிழம தான் பாத தெரப்பி எடுத்தேன்.
சரிங்க.
அதுலேருந்து ஞாயிற்றுக்கிழம லீவு. அப்புறம் திங்கக்கிழம வந்து வரும்போது வந்து தெரப்பி எடுக்கும்போது செவ்வாய்க்கிழம வந்து நல்லாயிடுச்சு.
சரி. சரி. சரி.
வீக்கம் ஃபுல்லாக குறைஞ்சிருச்சுங்க.
குறைஞ்சிருச்சு. சரி.
குறைஞ்சிருச்சு.
சரி.
அப்புறம் வந்து வலியும் வந்து ஃபுல்லாக குறைஞ்சிருச்சுங்க.
ஃபுல்லாவே குறைஞ்சிருச்சு.
ஃபுல்லாகவே குறைஞ்சிருச்சுங்க.
ஸோ
இப்போ வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க.
ஓகே. இப்போ உங்களுக்கு நல்லா சந்தோஷமா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா சந்தோஷம்.
வேற ஒன்றும் இல்லைங்க ஐயா. நம்ம வந்து இந்த வலிகள் ஏற்படுற காரணம் அங்க வந்து ரத்த ஓட்டத்தோடது சீரில்லாம அது வந்து ஒரு அசுத்த ரத்தத்தோட இதுதான் வந்து இந்த வலிகளாகவும் இதுவும் இருக்கும்.
ஆ ஆ. ஆமாம்.
இது வந்து இந்த பாதழுத்த சிகிச்சை செம்பு தட்டுல பண்ணும் பொழுது என்ன கழிவு வெளியேறிடும். ஸோ ரிலீஸ் ஆயிடுச்சுனாவே அந்த ஃப்ளோ ஆட்டோமேட்டிக்கா எப்படி ஒரு குழாயில வந்து நம்ம அடைச்சி வச்சோம்னா ப்ரெஷர் அதிகமாகி அங்கே வந்து வலிகள் ஏற்படுற மாதிரி இந்த உடம்பும் அந்த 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 இதை வந்து நம்ம அடப்பை ரிலீஸ் பண்ணிட்டோம்னா நம்ம உடம்பும் சுத்தமாயிரும்.
ஆ. அதான். ஆமாம். சுத்தமாக.
கழிவுகள் நீங்கினாவே நோய்கள் உங்களுக்கு சுலபமா வெளியேறிடும்.
கண்டிப்பாக. ஆமாம்.
அதனால நீங்க இங்க வந்து பண்ணுனதுல உங்களுக்கு ரொம்ப திருப்திங்கிறத மற்றவங்களுக்கும் சொல்லுங்க.
இல்லை, எனக்கு முழு முழு திருப்தி, முழு திருப்தி.
நீங்களும் கடைபிடிங்க. முழு திருப்தியா இருக்கு.
ஆ.
நீங்களும் வந்து கடைபிடிங்க. இந்த மாதிரி தொடர்புல இருங்க.
கண்டிப்பாங்க. சரிங்க.
என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றிங்க ஐயா.
நன்றி.
அவ்வளவுதான். சரியா? சரிங்க.